குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்ற சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தி திதி வந்து கா திருதியை திதி வந்து பதினொன்று காலையில் ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அனுஷ நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சங்கடகர சதுர்த்தி. சென்னை ஸ்ரீ கேசவ பெருமாள் காலை சூரிய பிரபையிலும் இரவு சேஷ வாகனத்திலும் திருவீதி உலா. சுபமுகூர்த்த நாள். இன்று வந்து செடி கொடிகள் வைக்க நல்ல நாள். இன்றைக்கி வந்து செடி கொடிகள் வைக்க ஒரு நல்ல நாள்னு போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து அதற்கு பிறகு சந்திராஷ்டமம் வந்து சதுர்த்தி திதி. சந்திராஷ்டமம் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூணு, மேஷ நாளிகை மூணு ஐம்பத்தி எட்டு, திதி வந்து சதுர்த்தி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் சூரியன் உச்சமடைந்து இருக்கிறாரு. மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, மிதுனம் கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன். ராகு சுக்கிரன் புதன். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரி ஒன்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. ஞானிகள் பிறருக்கு அடங்க மாட்டார்கள், பிறரை அடக்கவும் முயல மாட்டார்கள். அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க. பிரபஞ்சத்தை உணர்ந்தவர்கள். பிரபஞ்சம் என்றால் என்ன? ஐம்பெரும் பூதங்கள் தான் பிரபஞ்சம். நீர், நிலம், காற்று, வானம், ஆகாயம். அந்த அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் மனிதனோட வாழ்க்கை அடங்கும். அந்த ஐம்பெரும் பூதங்களுக்குள்ளே தான் மனிதனுடைய வாழ்க்கை அடங்கும். நாம் தினமுமே ஒரு பிரபஞ்சத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும். எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, அந்த கடவுளுக்கு நன்றி என்று நாம் சொல்ல சொல்ல வேண்டும். கௌரி நல்ல நேரம் காலை பத்து டு பதினொன்று, மாலை ஆறு டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், க கரணம் ஆறு டு ஏழரை. ராகாலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்து டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. இன்றைய ராசி பலன். அன்பான மேசராசி அன்பர்களே சாந்தம். அன்பான ரிஷபராசி அன்பர்களே சிரமம், கவனமாக இருங்கள். அன்பான மிதுன ராசி அன்பர்களே களிப்பு. அன்பான கடகராசி அன்பர்களே உயர்வு. அன்பான சிம்மராசி அன்பர்களே பகை, ஜாக்கிரதையாக இருங்க. அன்பான கன்னிராசி அன்பர்களே வரவு. அன்பான துலாம் ராசி அன்பர்களே ஆர்வம். அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே பிரீத்தி. அன்பான தனுசு ராசி அன்பர்களே கவனம், ஜாக்கிரதையாக இருங்க. அன்பான மகர ராசி அன்பர்களே உழைப்பு. அன்பான கும்பராசி அன்பர்களே யோகம். அன்பான மீன ராசி அன்பர்களே பணிவு.
சந்திராஷ்டமம் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இறை சிந்தனையில் இருங்க, புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். நாளை நாளை விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? தீரன் சின்னமலை பிறந்த நாள். விவேக் அவர்கள் நகைச்சுவை நடிகர் பத்மஸ்ரீ விவேக் அவர்கள் நினைவு தினம். அவர் வந்து அவரை எனக்கு ஏன் பிடிக்கும்னா நிறைய மரங்களை நட்டார் ஒன்று. இன்னொன்று, அவர் கொரோனா ஊசிக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்துக்கிட்டவர். அதனால் எனக்கு அவரை ரொம்ப இந்த விஷயத்தில் ரொம்ப பிடிக்கும். நிறைய மரங்களை நடணும் நடணும்னு சொல்லி அவரை இது பண்ணாங்க. நீங்கள் ஒரு பொருளை மதித்தால் அதுவும் உங்களை மதிக்கும். நம்ம மதிக்கின்ற பொருள் தான் நம்மக்கிட்ட நிலைக்கும். அதனால் நம்ம நம்ம பணத்துலேருந்து எல்லாரையுமே மதிக்கணும். மதித்தா நம்மிடம் இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் இது வெயில் காலமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. வெயிலில் வெளியே போகாதீங்க. குளிர் பொருட்களாக சாப்பிடுங்க. முட்டைக்கோசு, சுரக்காய், மோர், தயிர் இந்த மாதிரி அதிகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் சேர்த்த வேணாம். வெயிலில் வெளியே போகாதீங்க. ஆவாரம்பூ, கறிவேப்பிலை, நெல்லிக்காய் சேர்த்து சாப்பிட்டால் நீரிழிவு தாக்கம் குறையும். பாலுடன் அது நிறைய சொல்லிட்டோம். இருமல் திப்பிலியை வறுத்து பொடித்து அரைத்து கொண்டு தினமும் அரை கரண்டை சாப்பிட்டு வந்தால் உணவு உண்ண வேண்டுமா நல்லதான். வேப்பிள்ளையை தண்ணீர் விட்டு அரைத்து கட்டி வடிகட் அரைத்து வடிகட்டி சாப்பிட வயிற்றில் இருக்கும் பூச்சி புழுக்கள் ஆகியவை நீங்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நம்ம வந்து என்ன படிக்கலான்னா பதி பதினாறு அர்ச்சனை. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அருளிய தேசம் செய்யும் மவருள்ளே குருவடி வாயிருந்த தருள்வாய் போற்றி.
பதினாறு அர்ச்சனை, அக்ஷதை, மல்லிகை ரோஜா, மாமணி மகுடம், அம்பாள் தமிழ் பூஜை முறைகள், மணியடித்தல், தூய்மை கொள்ளுதல், நற்பொழுதாக்கி கொள்ளுதல், மங்களாசரணம், சங்கல்பம், தியானம், ஆவாகனம், ஆசனம், பாத்தியம், அர்த்தியம், ஆசமனம், மதுபர்க்கம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பாலாபிஷேகம், தீர்த்தஸ்தானம், வஸ்திரம். தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள் அன்னை தாயே. பிச்சிப்பூ தூவி பாதம் பணிந்தேனே, தாய் வழி காட்டும் பாசத்தினால் குளிர்ந்தேனே. மூகாம்பிகை தீமைகளை அழித்திட நீ வடிவெடுத்தாய், மெய் திருவருள் செய் சங்கரருக்கு பால் கொடுத்தாய். கொடுப்பதற்கே கோயில் கொண்ட தாயல்லவா, உன் குங்குமத்தில் சிலிர்ப்பது என் வாழ்வல்லவா மூகாம்பிகை தாயே. மரகதமணியே மீனாட்சி, மதுரை நகரில் உன்னாட்சி, மாணிக்க மூக்குத்தி அழகோடு மங்கள குங்கும கண்காட்சி. ஸ்ரீ மூகாம்பிகை கோவிலில் அந்த ஒரு நதி ஒன்று ஓடும், ரொம்ப அழகான ஒரு நதி. அது என்னமோ ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனோட பேர் நினைவு இருக்குது, வரவே மாட்டேங்குது. மூகாம்பிகை, அன்னை மூகாம்பிகை கோவிலில் இந்த ஓடுகின்ற நதியின் பெயர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எனக்கு அது மறந்துருச்சு. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வருடம் இந்த வருட ராசி பலன்களில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நம்ம வந்து இந்த குரு இந்த வருடத்துக்கானது இது வந்து சூரிய ஹோரையில் பிறந்திருக்கு. அதனால் சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். நரசிம்மரோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்க. அதனால் நம்ம மனசு ஒரு இதாகவே இருக்குது. அம்மா தாயே.
நாம் வந்து இப்போ வெயில் காலம் இதாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் அம்மை கிம்மை போடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான் வந்து நீங்கள் குளிர்ச்சியாக வச்சுருங்க. பச்சை தண்ணியை இது பண்ணுங்கள். சுத்தமான தண்ணி, தண்ணியில் தான் அவ்வளோ கிருமி இருக்குது. சுத்தமான தண்ணியை இது பண்ணுங்கள். குழந்தைகளை பாதுகாக்கணும்னு பஞ்சாங்கமே சொல்லியிருக்குது. அதனால் இந்த வருடத்தை வந்து நீங்கள் குழந்தைகளை பத்திரமா பாருங்கள். துர்கா சப்த ஸ்லோகி, ஸ்ரீ துர்கா சப்த ஸ்லோ இத்துதி பாடல் தேவி மகாத்மியத்திலே இருக்குது, ஸ்லோகங்களாக உள்ளன. இவர் மிகவும் அருட்சக்தி பொருந்தவைய. தேவி மகாத்மியத்தில் உள்ள ஏழு எழுநூறு மந்திரங்களின் சாரமாகும். இத்துதிப்பாடலை ஏழு முறை ஜபிப்பது மேன்மேலும் மக் என் மக்கள் பழக்கம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என்கின்ற நாம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வெற்றி முழக்கத்தோடு நாம் அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்வோம். தீபாராதனையில் உன் திருமுகம் விளங்குதம்மா, தினம் தினம் உன்னையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா, அம்மா திருவருள் பெருகுதம்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பாலும் பழமும் பன்னீரும் பஞ்சாமிர்தமும் அபிஷேகம் பார்த்தவர் நெஞ்சம் பரவசமாகும், பலவித நன்மைகள் கூடியும். அபிஷேகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிலெல்லாம் நடக்கும் பாருங்கள். அவ்வளோ ஒரு நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீரும். உந்தன் ஆலய வாசலிலே இங்கு வாத்திய ஒலியும் கேட்குதம்மா, ராகு காலம் அது வந்ததம்மா, உன்னை பாடி பணிவோம் நாங்கள் அம்மா. மஞ்சள் அலங்காரம் இங்கு பக்தர் அனைவரையும் கவருதம்மா, துர்க்கையம்மா உன்னை வேண்டிக் கொண்டாலே காரியம் யாவையும் சித்தி செய்வாய் அம்மா. தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா, தினம் தினம் உன்னை தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா, அம்மா திருவருள் பெருகுதம்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பருப்பு சாம்பார், டெய்லியுமே பருப்பு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பருப்பு சாம்பார், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், தயிர், மோர், மாவுளியும் கிழங்கு, மாங்காய் ஊறுகாய், இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் இருக்கும். இதுதான் இன்றைக்கி நைட்டுக்கு தோசை ஊற்றினாலும் ஊற்றிக்குவோம். அவர் காலையில் வந்த உடனே சாதம் தான் கேட்பாங்க, ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசையே பிடிக்காது. நைட் மட்டும் ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இன்றைக்கி அவர் அங்கே ஹாலில் உட்காந்துட்ருக்காரு, அதனால தான் ரூமுக்கு வந்துட்டேன். எனக்கு அவர் முன்னாடி படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.